வணக்க நண்பர்களே, ரொம்ப நேரம் வீட்டுக்கு இருக்க போர் அடிச்சிட்டு கார் எடுத்துக்கொண்டு லண்டனில் இருக்கிற ஒரு மாநகரத்தை சுற்றி பார்க்கலான்னு வலிக்கிட்டேன். சினோவெல்லாம் கொட்டி ரொம்ப ரம்யமாக இருந்துச்சு. அந்த காட்சியெல்லாம் வீடியோவும் போட்டு பதிவு செய்து உங்களுக்காக பதிவேற்றம் செய்து வச்சுக்கன்னு பார்த்து மகிழுங்க. நீங்களும் பிடிச்சா கார் எடுத்துக்கொண்டு லண்டனுக்கு கிளம்பலாம், அழகான காட்சிகளை பார்த்து மகிழலாம்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலங்கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் பாஷையின்றி ராகம் என்ன பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள், அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறாள். ஜரிகை நெளியும் சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறாள். பள்ளம் சிலர் உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன், பட்டம் தர தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகன். மலையின் காட்சி இறைவன் ஆட்சி, செந்தாழம் பூவில் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.